இந்திய சமூக நீதி கூட்டமைப்பு நடத்தக்கூடிய மாபெரும் இரண்டாவது தேசிய மாநாட்டில் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர், அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு வில்சன் அவர்களே, மாண்புமிகு ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் அவர்களே, மாண்புமிகு பீகார் மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் திரு தேஜஸ் தேஜஸ்வி யாதவ் அவர்களே, கர்நாடக மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு வீரப்ப மொய்லி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு சீதாராம் யெச்சூரி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு டி ராஜா அவர்களே, சமாஜ்வாடி கட்சி தலைவரும் உத்தரப்பிரதேச மாநில முன்னாள் முதலமைச்சருமான திரு அகிலேஷ் யாதவ் அவர்களே, ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் திரு ஃபரூக் அப்துல்லா அவர்களே, மாநாட்டிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சாகன் புஜ்பால் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ராம்கோபால் யாதவ் அவர்களே, திருமாவளவன் அவர்களே, சஞ்சய் சிங் அவர்களே, டாக்டர் கேசவராவ் அவர்களே, திருமதி பிரியங்கா அவர்களே, திரு மஸ்தான் ராவ் அவர்களே, திரு ஜவஹர் சிங் அவர்களே, திருமதி வந்தனா ஹேம்சந்த் சௌஹான் அவர்களே, திரு மனோஜ்குமார் அவர்களே, திரு ஜான் பிரிட்டோஸ் அவர்களே, திருச்சி சிவா அவர்களே, ஆ ராசா அவர்களே மற்றும் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்களே, பல்வேறு அரசியல் கட்சி மற்றும் அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, சமூக ரீதியில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பினுடைய இரண்டாவது மாநாட்டில் கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஏப்ரல் மூன்றாம் நாள் நடைபெற்ற முதல் மாநாட்டை தொடர்ந்து இப்பொழுது இரண்டாவது மாநாட்டிலும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். சமூக நீதி பேசும் இடத்தில் நிச்சயமாக நான் இருப்பேன் என்ற அடிப்படையில் நான் பங்கெடுத்து உரையாற்றுகிறேன். சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ், மதச்சார்பற்ற அரசியல், செக்குலர் பொலிட்டிக்ஸ், சமதர்மம், சோசியலிசம், சமத்துவம், ஈக்குவலிட்டி, மாநில சுயாட்சி, ஸ்டேட் அட்டானமி, கூட்டாட்சி கருத்தியல், ஃபெடரலிசம், இவை உயிர் வாழும் இந்தியாவே. இணையற்ற இந்தியா என்பதால் இத்தகைய கருத்தியல்களை முன்னெடுக்க திராவிட முன்னேற்றக் கழகம் அகில இந்திய அளவில் சில கூட்டமைப்புகளை உருவாக்கி வருகிறது.
அதில் மிக மிக முக்கியமானது இந்த சமூக நீதி கூட்டமைப்பு. கழகத்தின் சார்பில் இதனை ஒருங்கிணைக்க தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர் மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான அருமை சகோதரர் வில்சன் அவர்கள். தன்னிடம் தரப்பட்ட மற்றும் ஒரு வேலையாக கருதாமல் தன்னுடைய வாழ்க்கை கடமையாக நினைத்து இந்த கூட்டமைப்பை உருவாக்கி தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எனது நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் சமூக நீதியைத்தான் இயக்கத்தின் இலக்கமா இலக்கணமாக வைத்துள்ளது. இந்த இயக்கம் உருவாக காரணமே சமூக நீதிதான். சமூக நீதி சமதர்ம சமுதாயத்தை அமைப்பதற்காகவே திராவிட இயக்கம் தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட தென்னிந்திய நல உரிமை சங்கம் எனப்படும் நீதி கட்சியானது சமூக நீதியை உருவாக்கவே தொடங்கப்பட்டது. சென்னை மாகாணத்தில் ஆட்சியை கைப்பற்றிய நீதி கட்சியின் ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் பனகல் அரசர் அவர்கள் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ உரிமை ஆணையை பிறப்பித்தார். அதுதான் இன்று வரை தமிழ்நாட்டில் தொடர்கிறது. தமிழ்நாட்டை பார்த்து பல்வேறு மாநிலங்கள் சமூக நீதியை வழங்கி வருகின்றன. தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதியை வழங்கியது மட்டுமல்ல, இந்தியாவின் மற்ற மாநில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அத்தகைய உரிமை கிடைக்க வழிகாட்டியதும் திராவிட இயக்கம்தான். தமிழ்நாட்டில் நடந்த போராட்டங்களின் காரணமாகத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே முதல் முறையாக திருத்தப்பட்டது. சமுதாயத்திலும் கல்வியிலும் பிற்படுத்தப்பட்டவராக இருக்கும் எந்த சமூகத்தவருக்கும் செய்யும் சலுகைகளை அரசியல் சட்டத்தின் எந்த பிரிவும் தடுக்காது என்பதுதான் அரசியலமைப்பு சட்டத்தில் செய்யப்பட்ட பதினைந்து நாலு என்ற முதலாவது திருத்தம். இந்த திருத்தங்களுக்கு காரணம் ஹாப்பினிங்ஸ் இன் இன் மெட்ராஸ் என்று நாடாளுமன்றத்தில் சொன்னார் அன்றைய பிரதமர் நேரு. சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி என்பதுதான் அரசியலமைப்பு சட்டத்தின் சமூக நீதி வரையறை. பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்க அதிகாரமளிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூற்றி நாற்பதாவது பிரிவில் சோஷியலி அண்ட் அண்ட் எஜுகேஷனலி என்பதுதான் வரையறையாக உள்ளது.
சோசியலி அண்ட் எஜுகேஷன் என்பதுதான் வரையறையாக உள்ளது. அதே சொல்தான் அரசியலமைப்பு சட்டத்தின் திருத்தத்திலும் சொல்லப்பட்டது. அதாவது சமூக நீதி எனப்படும் இடஒதுக்கீடு என்பதே சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கியவர்களுக்கு தரப்பட வேண்டும் என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வரையறை. இதனைத் தொடர்ந்து அகில இந்தியாவுக்குமான சமூக நீதி குரலை எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் எதிரொலித்தார்கள். பதினான்கு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அன்று அலகாபாத்தில் உத்தரப்பிரதேச மாநில பட்டியலின பிற்படுத்தப்பட்டோர் மாநாடு நடந்தது. அதில் முதலமைச்சர் கலைஞர் பங்கெடுத்து உரையாற்றினார். தனது உரையின் முடிவில் இப்படி குறிப்பிட்டார் கலைஞர் அவர்கள்: பட்டியலின பின்தங்கி கிடக்கின்ற சமுதாயத்திற்காக ஒன்றிய அரசினர் ரெண்டு முன்னெடுப்புகளை நினைவில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றிய அரசு வேலைவாய்ப்புகளில் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் ஒழுங்காக முழுமையாக நிரப்பப்பட வேண்டும். அதுபோல ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வேலைவாய்ப்புகளில் இனிமேல் பின்தங்கிய மக்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இவ்வளவு இடம் என்று ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதையும் ஒன்றிய அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் உரையாற்றினார்கள். இதை வைத்துத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பி பி மண்டல் தலைமையில் பிற்படுத்தப்பட்டோர் நிலை குறித்து ஆராய ஆணையம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பி பி மண்டல் அவர்கள் அறிக்கை கொடுத்தாலும் அது அமல்படுத்தப்படவில்லை. பிரதமர் வி பி சிங் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மண்டல் ஆணையத்தின் பரிந்துரைகளை அமுல்படுத்த அழுத்தம் கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இதற்காக தீர்மானமே நிறைவேற்றி வலியுறுத்தினார். பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மக்களுக்கு ஒன்றிய அரசு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இருபத்தேழு விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைத்தது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி அளித்த அந்த காரணத்திற்காகவே அன்றைய தினம் வி பி சிங் அவர்களுடைய ஆட்சியை பாஜக கவிழ்த்தது என்பதையும் உங்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகிறேன். இப்படி தொடர்ச்சியாக சமூக நீதியை நிலைநாட்ட நாம் போராடி வந்தாலும் சமூக நீதிக்கான தடைகளும் விழவே செய்கின்றன. இதில் பாஜக பெரிய அளவிலான தடுப்பு செயல்களை செய்து வருகிறது. சமூக நீதியை முறையாக பாஜக அமுல்படுத்துவது இல்லை.
கடந்த ஒன்பது ஆண்டு காலத்தில் ஒன்றிய அரசின் துறைகளில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபத்தேழு விழுக்காடு ஒதுக்கீடு முழுமையாக வழங்கப்படவில்லை. ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் முன்னேறுவதை பாஜக விரும்பவில்லை. எனவேதான் அவர்கள் சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறார்கள். திடீரென்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் இடஒதுக்கீட்டு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளார். இந்த நேரத்தில் நாம் கேட்க வேண்டியது, பிற்படுத்தப்பட்டோருக்கு சமூக நீதி வழங்கிய வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த போது இதே ஆர் எஸ் எஸ் எங்கே போயிருந்தது? அன்றைக்கு ஆட்சியை கவிழ்த்த பாஜகவை பின்னால் இருந்து இயக்கியது இதே ஆர் எஸ் எஸ் தானே. எனவே நாடாளுமன்ற தேர்தல் வரப்போவதால் விளிம்பு நிலை மக்களை ஏமாற்றுவதற்கு இப்போது மோகன் பகவத் இப்படி சொல்கிறாரே தவிர உள்ளார்ந்த ஈடுபாடு காரணமாக அவர் சொல்லவில்லை. பாஜகவுக்கு உண்மையிலேயே சமூக நீதியில் அக்கறை இருக்குமேயானால் ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில் ஒன்றிய அரசு பணியிடங்களில் இருபத்தேழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்தியிருக்க வேண்டும். ஏன் ஒன்றிய அரசு அலுவலகங்களில் காலி பணியிடங்கள் அனைத்தையும் சமூக நீதி அடிப்படையில் அவர்கள் நிரப்ப வேண்டும். அதனை செய்வார்களா? சமூக நீதி என்பது ஒரு மாநிலத்தின் பிரச்சனை அல்ல, அனைத்து மாநிலங்களின் பிரச்சனையாகும். குறிப்பாக பாஜக ஆட்சியில் இருக்கும்போது இது அகில இந்தியாவிற்கும் பொதுவான பிரச்சனை. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சாதி வகுப்பு அளவீடுகள் வேறுபடலாம். எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு செயல்பாட்டில் இருக்கிறது. அதேபோல் ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநிலத்திலும் இடஒதுக்கீடு வெவ்வேறு விழுக்காடாக இருந்தாலும் பிரச்சனை ஒன்றுதான், அதுதான் புறக்கணிப்பு. எங்கெல்லாம் புறக்கணிப்பு, ஒதுக்குதல், தீண்டாமை, அடிமைத்தனம், அநீதி இருக்கிறதோ அங்கெல்லாம் அதனை முறிக்கும் மருந்தாக இருப்பதுதான் சமூக நீதி. பட்டியலின பழங்குடியின மக்களின் இடஒதுக்கீடு முறையாக வழங்கப்பட வேண்டும். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு முறையாக வழங்கப்பட வேண்டும். இவற்றை அகில இந்திய ரீதியில் கண்காணிக்க வேண்டும். சமூக ரீதியாகவும் கண்காணிக்க வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததும் ஆதிதிராவிட பழங்குடி பழங்குடியினர் ஆணையத்தை அமைத்தது, சமூக நிதி ஆணையத்தை அமைத்தது, சமூக நிதி கண்காணிப்பு குழுவை அமைத்தது. இந்த கண்காணிப்பு குழு கல்வி, வேலைவாய்ப்பு, பதவிகள், பதவி உயர்வுகள், நியமனங்கள் ஆகியவற்றில் சமூக நிதி அளவுகோல் முறையாக முழுமையாக பின்பற்றப்படுகிறதா என்பதை கண்காணிக்கும், வழிகாட்டும், செயல்படுத்தும். இவை சரியாக நடைமுறைப்படுத்தாவிட்டால் உரிய நடவடிக்கை எடுக்க அரசுக்கு பரிந்துரை செய்யும். இதுபோல அனைத்து மாநிலங்களிலும் குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும். அகில இந்திய அளவில் இந்த குழு நிச்சயம் அமைக்கப்பட வேண்டும். இந்த கூட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றப்பட இருக்கும் தீர்மானங்களை நாம் அனைவரும் இணைந்து முன்னெடுக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பதவிக்கான நியமனங்களில் அட்டவணை சாதிகள், பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர், ஓபிசிக்கள், பெண்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீட்டை கட்டாயமாக்குவதற்கு தேவையான அரசியலமைப்பு திருத்தங்களை ஒன்றிய அரசு கொண்டு வர வேண்டும். பதவி உயர்வு மற்றும் பணிமூப்பு நிர்ணயம் ஆகியவற்றில் ஓபிசிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் சேகரிக்கப்பட்ட சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பு தரவை ஒன்றிய அரசு உடனடியாக வெளியிட வேண்டும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசிகளுக்கான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் மற்றும் இடஒதுக்கீடுகளை ஆராய வேண்டும். அரசின் கல்வி வேலைவாய்ப்புகளில் தரப்படும் இடஒதுக்கீட்டை தனியார் வேலைவாய்ப்புகளிலும் பின்பற்ற வேண்டும். மத்திய பல்கலைக்கழகங்கள், ஐஐடிகள், ஐஎம்எம்களில் ஓபிசி, எஸ்சி அண்ட் எஸ்டி சமூகங்களை சேர்ந்த பேராசிரியர்களை விகிதாச்சார முறையில் நியமனம் செய்ய வேண்டும். ஐஐடி, ஐஐஎம் மற்றும் ஐஐஎஸ்சி போன்ற முதன்மையான கல்வி நிறுவனங்களுக்கான சேர்க்கைகளில் ஓபிசி, எஸ்சி மற்றும் எஸ்டி மாணவர்களுக்கு விகிதாச்சாரப்படி உரிய முன்னுரிமை அளிக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி ஊழியர்கள் மற்றும் பணியாளர்களின் குறைகளை தீர்ப்பதற்கு ஒரு சமூக நீதி குழு இருக்க வேண்டும். ஐம்பது விழுக்காடு என்றுள்ள இடஒதுக்கீடு உச்சவரம்பு நீக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ளது போல ஒன்றிய அளவில் ஒன்றிய அரசின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடு முழுமையாக செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்திட அகில இந்திய அளவில் சமூக நீதி கண்காணிப்பு குழுவினை நியமிக்க வேண்டும். இவை உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டுள்ளன. இவை அனைத்தையும் செயல்படுத்தி காட்ட வேண்டும். அதிலும் குறிப்பாக மிக முக்கியமாக இடஒதுக்கீடு வழங்குதல் என்பது மாநில அரசுகளின் கையில்தான் இருக்க வேண்டும். இடஒதுக்கீடு வழங்கும் அதிகாரம் மாநிலங்களில் மாநிலங்களிடம் இருக்க வேண்டும். தமிழ்நாடு மாநிலத்தில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது. சில மாநிலங்களில் ஐம்பது விழுக்காடு உள்ளது. அந்தந்த மாநிலங்களின் மக்கள் விகிதாச்சாரம் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும். எனவே ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு அளவீடு போகக்கூடாது என்று சொல்வதும் சரியல்ல.
இடஒதுக்கீடு மாநிலங்களின் உரிமை என்று அதிகாரத்தை மாற்றி வழங்கினால்தான் அந்தந்த மாநிலங்கள் தங்கள் மாநில மக்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டினை வழங்க முடியும். இந்தியாவில் உண்மையான கூட்டாட்சி கருத்தியல் மலர்ந்தாக வேண்டும். நாம் மேற்கண்ட சமூக நீதி தீர்மானங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்க உழைப்போம். இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் சமூக நீதி பெருவாழ்வு வாழ பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.